Nail polish. Yes.
Hi friends, welcome to Sam Sasi channel. எப்பமா அழிக்கலாம். இந்த அந்த மஞ்சள் கலர் ஷாலுக்கு மாதிரி தான் இருக்கு பாரு, அதை எடுத்து அழிக்கிறது நல்லா இருக்கும்.
நீ டான்ஸ் தான் பார்க்குற.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நண்பர்களே? சாப்பிட்டீங்களா?
ஒரே
பழசு எடுத்துக்கோ. நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் முகமது, சாப்பிட்டேன்ப்பா. கீழே. ஹாய் சீனி பாண்டி, வாங்க, வணக்கம்.
கலர்ஃபுல்லாக இருபது பேர் வேணாமா? எந்த எது எடுத்தாலும் அது நாளைக்கு
ஹாய் சிலுக்கு நீமா. சரி
கையில்.
அக்கா, பாப்பா என்ன பண்றா? குட் மார்னிங்டா மதுமிதா, நல்லா இருக்கேன். அது மூடு கேஸ் போயிடா. ஆண்டி கோயம்புத்தூர்ல இருக்கேன். ஆமா நானும் தான். என்ன ஆச்சு சோகமா இருக்கீங்க? உடம்பு சரியில்லைப்பா.
இப்படி பிடிச்சி தேய்ச்சா தான் வரும். Sorry Sasi, okay okay Seeni Pandi, no problem, விடுங்க.
சொல்லிட்டேன்.
விஜயபாஸ்கர் ஹாய்ப்பா. கோயம்புத்தூர்ல எங்க? கோயம்புத்தூரே தான்ப்பா. ஹாய் அக்கா, ஹாய்ப்பா.
போகவே மாட்டேங்குது.
விடு விட்றியே. ஸ்மைல் ப்ளீஸ். பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டேன்ப்பா. நீ சும்மா சொன்ன, அதுக்கு நீங்கள் என்ன செருப்பால் அடிக்க? ஐயோ, என்ன சீனி இப்படி பேசுகிறீங்க? இப்படிலாம் பேசக்கூடாது, தப்பு. நம்ம அப்படியே பழகணும்.
செத்தாவே போயிடுச்சு.
ஏன் சீனி பாண்டி, அதெல்லாம் ரொம்ப தப்பு, இப்படிலாம் பேசக்கூடாது. செட் இருக்கா? Set. Hi, good evening, good morning, good மார்னிங்ப்பா. Hi அத்தை. அக்கா, ஒய் அக்கா ட்ராவல் போயிட்டு முடியல அக்கா. ஆமாடா, அது இல்லாமல் கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம்,
ம்.
Health problem.
ஆமா.
ஆ
என்ன
லைவ் பார்க்கல, லைவ்
ஆ.
ம் பார்க்கல.
பாக்கல.
பிரேக்ஃபாஸ்ட் டுடே என்னக்கா? தோசை.
சாப்பிட்டு பாப்பா என்ன பண்றீங்க?
ம் ஆ
சாப்பிட்டீங்களா?
உன்னை உனக்கா?
உங்க அப்பா
ஹாய் அத்தான். இந்தா. ஹாய் அத்தான்.
நெருப்பால் வச்சுட்டா.
நானே வச்சு மாசமா இருக்கியா? டேய் போடா, நீ வேற ஒருத்தன் புள்ள பெக்கற புள்ள பெக்கற மூஞ்சி முகர கட்டு. உடம்பு சரியில்லடானா மாசமாக்கறேன்.
கரெக்ட்.
காட்டன் பேக்ல தான் இருந்துச்சு.
நல்லவன் உங்க அம்மா கி அக்கா கிட்ட கேளு. ஹோய் சலம், ஹாய்ப்பா. அத்தான் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் ஒன்று ஏஜே கேமிங் டிஎன் போடா, வேலையை பார்த்துட்டேன் முட்டாள். ஹாய் வணக்கம் வணக்கம்ப்பா. Hi sister, hi Kathir Kathir next அக்கா எஸ்டர்டே கும்பகோணம் சாமி மலை போயிட்டு வந்தேன்.
போய் பார்த்து
உனக்கு சேர்த்து ப்ரே பண்ணிட்டேன் சசி அக்கா. ஓகே தேங்க்யூடா என் செல்லக்குட்டி, தேங்க்யூடா என் மதுமிதா, என் தங்கமே. அசிப்பு ராணி ஹாய்ப்பா. என்ன ஆண்டி என்னாச்சு? ஒன்றும் ஆகலப்பா. சமிதா வைய அதெல்லாம் ஓப்பன் பண்ணால் பவர் போயிடும்.
ஓப்பன்
அக்கா உங்க பண்ண அவனுக்கு சொன்ன. ஓகேம்மா ஓகேம்மா. ஹாய் அக்கா, ஹாய்ப்பா. Hi good morning, happy Monday. ஒர்க்கா இருக்கு அப்படியா தான்? ஓகே அத்தான். அந்த வெளியே போட்டிருக்க நைட்டி காஞ்சிச்சேன்னு பாரு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? யார் இந்த சூப்பர் வேகரா? ஏன் உங்களுக்கு இந்த கொலவெறி? அப்படியாடா ஹரிஹரன் பிச்சுட்டு வந்துட போகுது முட்டாள்.
காலையில இருந்தா ஏமாத்த போறீங்க.
ஹாய் மேடம், நான் கள்ளக்குறிச்சி கார்த்திக் பேசுகிறேன். காலம் திரு லவ் you Boopathi. நானா கோயம்புத்தூர்ப்பா. அக்கா நீ இப்போ மேக்கப் பண்ணி அக்கா எப்போ தான் மேக்கப் பண்ணி இப்போ தான் மேக்கப் பண்ணியான்னு கேட்குறியா? இல்லைடா.
வேக்கப் எப்ப எழுந்தீங்க?
ஆ
வேக்கப்னா எழுந்து எப்ப எழுந்தீங்க?
எப்போ எழுந்தீங்களா? நான் காலையில் எழுந்துட்டேன். ஹாய் சிஸ்டர், ஹாய்ப்பா. போடி பாய் அத்தான். என்ன அத்தான் வர வர ஒழுங்கா பேச மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு அத்தான்? நிதோ தருண் ஹாய்ப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Hi madam, you how are you? நல்லா இருக்கீங்களா? அங்கெல்லாம் கடவுளே நீ ஊருக்கு போயிட்டா? ஆமாடா ஜெனி ஊருக்குட்டா. இதெல்லாம் மட்டும்
இங்கேயா?
நீ ஏன் சரியா பேச, நானும் பேசுறேன். அப்படி இல்ல தான், எனக்கு தான் உடம்பு சரியில்லை. உங்ககிட்ட அது இல்லையா? டேய் போடா. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல தான், நான் உங்ககிட்ட பேசிட்டு தானே இருக்கேன். அக்கா பக்கத்துல இருக்கிற மேடம்க்கு வணக்கம் சொன்னேன்னு சொல்லுங்க. அப்படி சரிப்பா.
ஏ அடங்க.
I love you love you அக்கா. நீ அது ஆமாடா ஆமாடா மதுக்குட்டி ஆமாடா. லவ் you love you ஹாய்ப்பா. Ten days continue என்னது டிஸ்கண்டினியூ சொல்றது, பிரேக் இல்லாம போகுதுடா Madhu.
ரெகுலர்.
Hi love you love யூடா. ஏன்டா என்ன திட்டுறீங்க? டேய் நான் என்னடா பண்ணேன் பாவிகளா? டேய் உண்மையா அன்பு பாசம் வைக்கிறத தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியாதுடா. எதுக்குடா என்ன திட்டுறீங்க? அசிங்கமா பேசுறீங்க டேய் முட்டாள் பசங்களா. ஏ அக்கா சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் நித்யா நித்து. அந்த காலை இப்படி எண்ணெய் வச்சுன்னா போய் இப்படி இழுத்து விடுப்போம்.
ஒரு கஷ்டம்.
பார்த்தசாரதி நீங்க. ஆமா நாங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். Hi hi love you good morning அக்கா. பாப்பா சாப்பிட்டியா? சாப்பிட்டாப்பா. வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம். ஹலோ ஹாய் அக்கா சாப்பிட்டியாக்கா? தம்பி சாப்பிட்டேன்டா. ஹலோ மேடம் உங்கள் பெயர் என்ன தெரிஞ்சு? அம்மா என்னைய நீ விடியே, நான் செத்து கூட போயிடுவேன் சத்தியமா சமிதா. ஹாய்ப்பா ஹாய். தல அஜித் குமார்.
ஆச்சு.
இங்கேருந்து இழுக்குவே அந்த மாதிரி இழு. நான் யாரு மேலே அதிகமாக பாசம் வைக்கிறேன் அவங்க லாஸ்ட் வரைக்கும் என் கூட இருக்கிறதில்ல. அதே மாதிரி தான் தான் நானும். சாரா ஆத்தா தோலு பக்கத்துல இருக்கிறாங்களா காமிங்க. நோ நானும் அப்படிதான் அத்தான். அது நல்லா புரிஞ்சுக்கணும் அத்தான். யாரும் வந்து நம்மக்கிட்ட வந்து உண்மையாவும் அன்பு பாசமா யாரும் காட்ட மாட்டாங்க. பாசத்தை எதிர்பார்த்து நம்ம தான் நாசமா போகணுங்கிறத நான் நல்லா புரிஞ்சுக்கணும் அத்தான். ஆஹ் நிறைய அடிகள் பட்டிருக்கேன். ஆனா பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் இன்னைக்கு சரியாகும் நாளைக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாழ்ந்திருக்கேனே தவிர, ஆனா முடியல அத்தான். அது பர்சனலா பேசுவோம் லைவ்ல.
உடம்பு சரியில்லை பாப்பா, ஹெல்ப் பண்ணாமா அக்கா? அக்கா சில் பாப்பா, அம்மா ஹெல்ப் பண்ணு பாப்பா, சில் பாப்பா. என்ன காரி துப்புற? ஒரு காரியும் துப்பல. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? அன்பு பாசம்லாம் அங்கே வேஸ்ட்டுங்க தான். அதெல்லாம் ஒன்றுத்துக்கும் கொஞ்சமாச்சும் செல்ஃபிஷாக இருக்க கற்றுக்கணும். நமக்கு ஒன்றுனா யாரும் இல்லைங்கிறத அதை புரிஞ்சுக்கணும். Hi, good morning, good morning. என்னடி சொல்லி சூப்பர். காலை வணக்கம் மச்சி, எப்படி இருக்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு பார்த்து. அப்படியா? நீங்க சொல்வது தவறு. அப்படியா அக்கா? ஃபீவர் என்னாச்சு? ஃபீவர் வா. குயிலா பாடும் பாட்டுல சொன்னது யாரு? பாசம் அனைத்து கிடைக்கும். உங்களுக்கு தவறான இடத்திலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ளது. அதனால தான் உங்களுக்கு ஒரு சி ஏற்பட்டுள்ளது. ஜெகன் ஸ்ரீ, அப்படியா? இன்ஸ்டா ஐடி சொல்லுக்கா. சம்பிட்ஸ் என்னடி இருக்க மூளையில? போங்க சசி, நீங்க என் கமெண்ட்ஸ்க்கு ரீப்ளை பண்ண மாட்டீங்க.
என்ன சொல்ற?
சாரி சீனி பாண்டி. அக்கா அக்கா நீங்க சூப்பர்க்கா. எந்த ஊர்? கோயம்புத்தூர். சசிமா வாய்ஸ் நல்லா இருக்கு. என்ன ஆச்சு தங்கத்துக்கு? ரிவென் ரிவென் ஒன்றும் ஆகலப்பா. அக்கா இன்ஸ்டாவில் டெக்ஸ்ட் பண்ணியாக்கா? இல்லை வெஜ் கறி. சசி எதை பற்றி யோசிக்காதீங்க. Okay Jagan Sri, okay Sasi. Today என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? தோசை. தோசை சாப்பிட்டேன்.
எல்லாம் கேட்டுதான்
ஹாய் ஹாய்ப்பா. சிஸ்டர் மார்னிங் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. எங்கிட்ட மெசேஜ் பண்ணிருக்கேன். அது இல்லடி சமிதா அப்படி.
சைடு கட்டி கட்டுங்க.
ஹாஸ்பிட்டல் போனியா ஃபர்ஸ்ட் சொல்லக்கா. ஹாஸ்பிட்டல் இன்னும் போலடா, போகணும்
இன்னைக்கு போலாமா?
போகணும்.
First you thirty first directors. Coimbatore பாக்க காலு சுளுக்கிச்சு அக்கா. இல்லடா, டயர்டா இருக்கு.
ரெண்டு சூப்பர்.
உலகத்தில் சீக்கிரம் யாரையும் நம்பக்கூடாது, உன்னையும் சேர்த்துதான் சொல்றேன். அப்படியா தான்? உண்மையா சொல்றேன், எங்க அப்பா மேல ப்ராமிஸ் பண்ணி சொல்றேன், நான் யாரையும் நம்ப வச்சு ஏமாத்துனதில்ல, யாருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணதும் கிடையாது தான். அவங்க என் மேல ஒன் பர்சன்ட் பாசத்தை செலுத்துனாங்க அப்படின்னா அவங்க மேல நான் டென் பர்சன்டேஜ் வந்து நான் அன்பு கொடுப்பேன். அவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சும் கூட அவங்க மேல அன்பு பாசம் வைப்பேன். ஏன் தெரியுமா? ஹாய் அக்கா, ஹாய்ப்பா. அங்கதான் மெடிசன் போட்டு ரெஸ்ட் எடு, உங்களுக்கு உடம்பு சரியில்லை ஆகும். ஓகே சீனி பாண்டி, ரொம்ப thank you. Like you very beautiful. இங்க இப்படி அப்படியே சந்தோஷமா இருந்தா சரிதான். வாழ்க்கை பயணம் தேடல் தனிமையே நிரந்தரம் Sasi. Yes, it is true. சாப்பிட்டியா? மேரேஜ் ஆயிடுச்சுப்பா. ஹாய்ப்பா, ஹாய்.
வேண்டாம் சீனி பாண்டி, காசு இருக்கு, அமௌண்ட் இருக்கு, நோ ப்ராப்ளம். கேட்டதுக்கு ரொம்ப thank you. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். என்ன சமையல் நம்ம வீட்டில் Sasi? Jagan dosa. You number. Hi aunty. ஹாய்ப்பா. See sad still people take bad rights. அக்கா எஸ்டர்டே கோயம்புத்தூர் ரெயின் அக்கா. ஆமாம். சீனி பாண்டி ஒரு லட்சம் போட்டு விடு. ஒரு லட்சம் வேணாப்பா சாமி. அக்கா லஞ்ச் பாப்பா குக்கிங் பண்ண சொல்லு அக்கா. சரிடா. ஜெய் ஆர்சிபி அப்படின்னா ஆ கேக்குது நம்ம தோழி. செம்ம கியூட் கேர்ள் நீங்க. Thank you. காலத்தின் சூழ்ச்சி கற்றது புரிதல் தெரிவு நிலை எதுவுமே அது எதுவோ அதுவே வாழ்க்கையின் நம்பகமான இடம் வாழ்கிறோம் சசி. குட்டி தல அர்ஜுன் சூப்பர்யா. ஹலோ ஹலோ, என்ன சாப்பிட்டீங்க? ஒன்றும் சாப்பிடலப்பா. அனுப்புகள் என்னத்த அனுப்புது அழகு நீங்க. ஹாய். நீங்க கேரளா பக்கம் இருக்கா ஊரு? ஆமா சசி, நமக்கு கோயம்புத்தூர் பக்கத்திலே. நான் கோயம்புத்தூர் வசிக்கிறேன். கோயம்புத்தூர் பீளமேடு அருகில் நான் இருக்கிறேன். நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் மன்னித்து விடுங்கள் சசி அவர்களே. என்னை வந்து சரியா புரிஞ்சிக்காதவங்க தான் என்னை இப்படி பேசுறாங்க. நீங்களும் இப்படி பேசுறீங்க. விடுங்க விடுங்க, எவ்வளவோ பார்த்துட்டோம். புரிஞ்சுக்கிட்டு தான் லைன்ல.
உங்களை உங்களை பொக்கிஷம் போல் பாதுகாக்க தெரியலன்னா அவர்கள் அவர்கள் அன்பற்றவர்கள். சிம்ரன் நம்பர் சிக்ஸ் லைன் சொன்னவா மேம் தானே நீங்க? ஆமாப்பா, கோயம்புத்தூர் தான். ஹாய் சசி அவர்களே, காலை வணக்கம். காலை வணக்கம் ஜோக்கர் மாமா, காலை வணக்கம். ஏய் சூரிய பிரியா,
ஓகேவா?
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுப்பா. அக்கா செம்ம அழகா இருக்கீங்க. கார்த்திக் அண்ணி தேங்க்யூம்மா. ஐயையோ, எங்க அக்காவுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சு, தனியா பேசிட்டு இருக்கு. ஆமாடா, பைத்தியம்தான் பிடிச்சிட்டு. பார்த்தாலே தெரியுது. என்னைய மாதிரி உனக்கு ஆயிரம் நண்பர்கள் கிடைப்பார்கள். Don't worry, be happy. என்னத்தான்
கட் பண்ண முடிச்சாங்க.
முடி கட் பண்ணியா?
இல்லையே, அது அப்ப இருந்து சின்ன முடியாது.
சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். ஹாய் அக்கா, ஹாய்ப்பா.
முடி கட் பண்றது ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் சொல்லுவாங்க.
Why the dull, what a fever? அது யாரு யார்கிட்டயோ பேசுறீங்களே? என் பொண்ணு. எப்படி இருக்கீங்க அக்கா? அக்கா நாலு தோசை ஒரு ஆம்லேட். ஓகே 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 அக்கா, சொல்லுங்க சொல்லுங்க. டேப்லெட் போட்டியா? போடணும். ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவை முடிக்கிறேன். என்னால் முடியல. பாய்.
அவனுக்கு தெரியுதா இல்லையா? ம். எடுத்துட்டு.